மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் மகிழ்வோடும் நோயற்ற தன்மையோடும் இந்த புவியிலே நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற நிலையிலே எங்கும் நிறைந்திருக்கும் இந்த பரம்பொருளை இறைஞ்சி நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் சிறிய வேண்டுகோள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு முடிந்தவரை இறுதி வரை பாருங்கள். நான் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை. எனவே நிகழ்ச்சி பிடித்திருந்தால் முழுவதும் பாருங்கள். நண்பர்களை, நிகழ்ச்சிக்கு செல்வோம். இந்த நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான தகவல், அனைவரும் விரும்பக்கூடிய ஏற்கக்கூடிய தகவல். என்ன தகவல்? அதாவது, நமக்கு ஏன் வயதாகிறது, வயதான தோற்றம் ஏன் ஏற்படுகிறது, நம் தோல் ஏன் சுருங்குகிறது, மரணம் ஏன் ஏற்படுகிறது, இதை பற்றிய ஒரு சின்ன சிந்தனை 10 அல்லது 12 நிமிடத்திற்கு உள்ளாக. நண்பர்களே, நமது உடல் தாயின் கருப்பையிலே தந்தை வித்தோடு இணைந்து செல் டிவிஷன் என்று சொல்லக்கூடிய பகுப்பு ஆய்வு, அதாவது செல் பிரிதல் என்ற நிலையிலே 1 2 ஆகி 2 4 ஆகி இப்படி அப்படியே போய்கொண்டே இருக்கிறது. அந்த நிலை செல்லும்போது நமது உடல் வளர்கிறது. உடல் வளர்ந்து நாம் முழு மனிதனாக காட்சியளிக்கிறோம். நமது உடல் முழுவதும் செல்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கண்ணுக்கு தெரியாத நிலையில இருந்து இருக்கும் ஒரு மிகச்சிறிய பகுதி செல். அந்த செல்களின் கூட்டமைப்பு தான் இந்த உடலாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டமைக்கப்பட்ட பகுதி எப்படி என்றால், ஒரு முழு செங்கல் இருக்கு இல்லையா, அந்த செங்கல்ல பார்த்தீங்கன்னா அது முழு தோற்றமாக இருக்கும். அது நன்றாக இடித்து பொடியாக்கி விட்டீர்கள் என்றால் பொடி பொடியாகிவிடும். அது போலத்தான் நமது உடல் இங்கே செல்கள் என்ற ட்ரில்லியன் கணக்கான செல்கள் என்ற அமைப்பிலே உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு அந்த உடல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பஞ்சபூத தத்துவம் உள்ளே இருக்கிறது, ராஜ உறுப்புகள் உள்ளே இருக்கிறது. கண், காது, மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய நிலை, மூளை என்று சொல்லக்கூடிய நிலை, இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், எலும்பு, சதை அனைத்துமே இங்கே செல்களால் ஆனதுதான், செல்களின் கூட்டமைப்பானது. சரி, இந்த செல் டிவிஷன் எப்படி ஏற்படுகிறது? இதனால் இந்த செல் டிவிஷன் ஏற்படும் நிலைதான் நமக்கு இந்த உடல் வளர்கிறது. இந்த செல் டிவிஷன் ஏற்படும் ஒவ்வொரு நிலையும் நமக்கு முக்கியமான நிலை. நமக்கு இதை புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய டிஎன்ஏ இருக்கு இல்லையா, அந்த டிஎன்ஏ தான் புரோட்டீனை வந்து நமக்கு உற்பத்தி செய்கிறது. அந்த டிஎன்ஏ டைரெக்டாக செய்யாமல் ஆர்என்ஏ வழியாக செய்கிறது. டிஎன்ஏ என்பது உங்களுக்கு தெரியும், டிஆக்சிரிபோ நியூக்ளிக் ஆசிட். ஆர்என்ஏ என்பது ரிபோ நியூக்ளிக் ஆசிட். அதாவது டிஎன்ஏவோட நகல் தான் ஆர்என்ஏ. இந்த ஆர்என்ஏ தான் இந்த புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய நிலையை உற்பத்தி செய்கிறது. இந்த புரோட்டீன் இருந்தால்தான் நம் உடல் கட்டமைப்போடு இருக்கும். சரியா? புரோட்டீன் குறைந்து விட்டது அது என்றால் செல்கள் நிலையும் அழிந்துவிடும். அந்த செல்கள் நிலை அழிந்து விடும்போது நமக்கு உடல்நிலை முதலில் வலி ஏற்படுகிறது, ஷார்ட் சர்க்யூட் ஏற்பட்டு வலியின் பிறகு நோய், நோய்க்கு பிறகு மரணம். இதற்கு முக்கியமான காரணமே இந்த செல்களின் அழிப்பு நிலையே. எனவே இந்த செல்கள் அழியா நிலைக்கு இருக்க வேண்டும் என்றால், அல்லது அந்த எந்த நிலையில் இருக்க வேண்டுமோ அந்த நிலையில் இருக்க வேண்டும் என்றால், நாம் சில நடைமுறைகளை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்காவிட்டால் நமது உடல் செல்கள் அழிவது என்பது நிதர்சனமான உண்மை. சரியா? எனவே இந்த உடல் செல்களை அழியாமல் பாதுகாப்பது உங்கள் உடலை அழியாமல் பாதுகாப்பதற்கு சமம். எனவே ஒவ்வொரு செல்லும் மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு செல்லும் அழியாத்தன்மையை அது இருக்கும் காலம் வரை, அது வாழும் காலம் வரை அந்த செல்களை நாம் வாழ விட வேண்டும். அந்த செல்கள் வாழவிட்டால் நமக்கு புதிய செல்களுடைய உற்பத்தி தோன்றினாலும் நமது உடலுடைய அந்த தேய்மானம் குறையும். இந்த தேய்மானம் குறையும் போது நமது உடல் வளர்சிதை மாற்றம் சீரோடு சிறப்பாக இயங்கும். சீரோடு சிறப்பாக இயங்கும் போது நமக்கு அந்த உள்ளுடைய உறுப்புகளும் நன்றாக இருக்கும். சரி, இப்போ நமக்கு மொத்தம் 46 குரோமோசோம், 23 தந்தையிடமிருந்து 23 தாயிடமிருந்து. இந்த 46 குரோமோசோமில் 23 ஜோடியாக இருக்குது. இந்த 23 ஜோடியும் இருக்குது. 23 ஜோடியில் 22 ஜோடி இந்த உடல் கட்டமைப்பிற்கும், ஒரு ஜோடி மட்டும் இந்த சந்ததி நமது குழந்தை பாக்கியம் செல்வதற்கும் ஆனா பெண்ணா என்று தீர்மானிப்பதற்கும் தனியாக இறைவனால் பிரத்யேகமாக ஒரே ஒரு ஜோடி மட்டும் தனியாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. சரியா? மற்ற 22 ஜோடிகளும் அந்த குரோமோசோம்களும் நமது உடல் கட்டமைப்பில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உடல் கட்டமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிலை ஏற்படுகிறது. இந்த வயதான தோற்றத்திற்கும் மரணத்திற்கும் ஒரு முக்கியமான பொருளாக ஒன்று இருக்கிறது. அதாவது 14வது குரோமோசோமில் இருக்கக்கூடிய ஒரு அந்த நிலைதான் டெலிமோர். அந்த டெலிமோர் என்று சொல்லக்கூடிய டெலிமிர்சா என்று சொல்லக்கூடிய நொதியை சுரக்க வைத்து அந்த நொதியின் மூலம் செல் டிவிஷன் பிரிக்க வைக்கப்படுகிறது. இதை செய்யக்கூடியது அந்த 14வது குரோமோசோமில் உள்ள ஒரு நிலைதான். அங்குதான் டெலிமோர் என்று சொல்லக்கூடிய இந்த செல் டிவிஷன் நடக்கக்கூடிய நிலையில ஏற்படுத்தக்கூடிய டெலிமெர்சா என்ற நொதியை சுரக்க வைக்கிறது. அதன் மூலம்தான் இந்த ஆர்என்ஏ டிஎன்ஏ சொன்ன இல்லையா, இந்த டிஎன்ஏ நேரடியாக செயல்படாமல் ஆர்என்ஏ என்ற அதனுடைய நகல் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. எனவே இந்த ஆர்என்ஏ என்று சொல்லக்கூடிய நகல் அங்கே செயல்படுத்தப்படும் போது அங்கே செல் டிவிஷன் நடைபெறுகிறது, புரோட்டீன் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள், இது போதும். ரொம்ப டீப்பாக சயின்ஸில் போக வேண்டாம், சரியா? நமது இந்த செல் டிவிஷன் வந்து நமக்கு ஒரு 50 முறை நடைபெறுகிறது என்கிறார்கள். 50 முறையிலே 50 முறை மட்டும் அதிகமாக நடைபெறுகிறது. அதற்குள் நம்ம வயது 30 31 ஆகிவிடுகிறது. சரியா? 30 31 வயது ஆகும் வரை இந்த செல் டிவிஷன் படிப்படியாக நடைபெறுகிறது. படிப்படியாக நடைபெற்றும் போது நம் உடலிலே காயம் ஏற்பட்டாலோ அல்லது நாம் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டாலோ அந்த இடத்திலே செல்களை புதிதாக உருவாக்குவதற்கு இந்த 14வது நிலையில் உள்ள அந்த சொன்ன இல்லையா குரோமோசோம், அந்த டெலிமீர் என்ற அந்த பொருள் ஒரு தொப்பி மாதிரி இருக்கும், எக்ஸ் மாதிரி இருக்கும் முதல்ல அந்த குரோமோசோம். அந்த எக்ஸில் நாலு பக்கமும் தொப்பி மாதிரி இருக்கும், அதுதான் டெலிமீர். அந்த டெலிமீருக்குள்ள தான் டெலிமீர்ஸா என்ற நொதி இருக்கிறது. அந்த நொதியை அடிக்கடி அந்த செல் டிவிஷனுக்கு அனுப்பிவிடுகிறது. அது குறைந்தாலும் மீண்டும் வளர்ந்து விடுகிறது. அந்த 30 வயது வரை, 30 வயதிற்கு பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உங்களுடைய உடல் கட்டோடு அழகாக இருக்கும். இதற்கு முக்கிய காரணம் செல் டிவிஷன் நன்றாக இயங்கிக் கொண்டிருப்பதால். இந்த செல் டிவிஷன் அதற்கு பிறகு நமக்கு குறைந்துவிடும். சரியா? இப்போ ஒன்று கவனிக்கணும், இந்த ஜீன் வந்து ஜீனோட அமைப்பு குறைந்து விடுகிறது, அதான் டிஎன்ஏக்குள்ள இருக்குது. எனவே இன்னொரு சந்தேகம் வரும், 30 வயதுக்கு மேலே குழந்தை பெற்றுக்கொண்டால் அந்த ஜீன் குறைபாடு வருமா, டிஎன்ஏ குறைபாடு வருமா என்று கேட்டால் வராது. ஏனென்றால் அந்த 23வது குரோமோசோம் இருக்கு இல்லையா, இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த குரோமோசோம், அந்த குரோமோசோம்ல தான் ஆண்பெண் தத்துவம் இருக்கு. அந்த ஆண்பெண் தத்துவம் உள்ள குரோமோசோம்ல தான் டெலிமோரும் டெலிமிர்சாவும் மிகுந்த முழுமையான நிலையிலே எப்பொழுதும் குறையாத நிலையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இரு எத்தனை வயதில் குழந்தை பெற்றாலும் அந்த அந்த தகவல் இருக்கு இல்லையா, அந்த தகவல் மாறக்கூடாது, தகவல் நிலையாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் இந்த ஆண்பெண் தத்துவத்தில் இருக்கக்கூடிய XY இருக்கு இல்லையா, அதாவது வித்து நாதம், அந்த வித்து நாதத்திலே இருக்கக்கூடிய அந்த டெலிமீர் பத்திரமாக பாதுகாக்கப்படுகிறது. எனவே அதற்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. சரி, இந்த டெலிமோர் என்ற நொதி தான், டெலிமோர் என்ற ஒரு பகுதி தான், பொருள் தான் டெலிமிர்சா என்ற நொதியை தோற்றுவித்து அந்த டெலிமிர்சா என்ற நொதியின் மூலம் செல்கள் எல்லா குரோமோசோம்களுக்கும் வழங்கப்பட்டு அந்த இதுக்குள்ள புரோட்டீன் தயாரிக்கப்பட்டு அந்த புரோட்டீன் தயாரிக்கப்பட்ட நிலையிலே செல் டிவிஷன் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள் போதும், சரியா? எனவே இந்த டெலிமோர் என்று சொல்லக்கூடிய நிலை நமக்கு குறைய குறைய நமக்கு அந்த செல் டிவிஷனும் குறைகிறது. எனவே இது குறைக்கப்படாமல் இருக்கும் நிலை வேண்டுமென்றால் நம் வாழ்க்கை தரத்தை நன்றாக உயர்த்திக் கொள்ள வேண்டும். கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபட வேண்டும். நற்சிந்தனை, நல்ல பழக்க வழக்க ஒழுக்கங்கள் மட்டும் நாம் நம்முடைய கடமையாக எடுத்துக்கொண்டால் நமக்கு அந்த செல் டிவிஷன் என்று சொல்லக்கூடிய நிலை சீரோடு இயங்கிக் கொண்டிருக்கும். டெலிமியர் வந்து குறைக்கப்படாது. எனவே உங்களுக்கு வயதான தோற்றம் தள்ளி போகும். வயதான தோற்றம் வருவதற்கு இது மட்டும் காரணம் அல்ல, இன்னும் நிறைய காரணம் இருக்கிறது. அந்த காரணம் வந்து நிறைய ஜீனோம் இழப்பு கூட இருக்கலாம், மைக்ரோ கண்ட்ரியல் இழப்பு, இன்னும் புரோட்டீன் ரெஸ்பான்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் முக்கியமான காரணம் இந்த டெலிமீர் தான். இதுதான் தீர்மானிக்கிறது. எனவே இந்த டெலிமீர் என்று சொல்லக்கூடிய நிலையை நாம் பத்திரமாக பாதுகாத்து உணர்ச்சி பயப்படாத நிலையில் இருந்தால் நமது உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படாது. அதாவது நாம் கோபப்பட்டால் என்ன செய்தோம், இதயம் வேகமாக துடிக்கிறது, நுரையீரல் வேகமாக இயங்குகிறது, மற்ற நரம்பு மண்டலம் வேகமாக இயங்குகிறது. அங்கே இயங்கும்போது அங்கே அந்த செல்களுடைய இழப்பு நிறைய ஏற்படுகிறது. அந்த செல்களுடைய இழப்பு நிறைய ஏற்பட்டால் நமக்கு இந்த டெலிமீர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி வேகமாக சென்று அந்த இழக்கப்பட்ட செல்களை புதுப்பிக்கிறது. புதுப்பித்து புதுப்பித்து தன்னுடைய ஆற்றலை இழந்து விடுகிறது. ஆற்றலை இழந்து விடும்போது ஒரு நிலையிலே அது முற்றிலுமாக குறைந்து விடுகிறது. அந்த குறையும் போதுதான் நமக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறைந்து அங்கே நமக்கு மரணம் அல்லது வலி அல்லது நோய் என்கின்ற நிலை ஏற்படுகிறது. இந்த நிலையை தவிர்க்கப்பட வேண்டும் என்றால் நாம் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். உணர்ச்சி வயப்படுதலை தவிர்க்க வேண்டும். நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பெரும்பாலும் மருத்துவமனைக்கு செல்வதை குறைக்க வேண்டும். மருத்துவமனைக்கு ஏன் செல்கிறோம் என்றால் இந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலை, அது மட்டுமல்ல, தேவையற்ற நிலையிலே நாம் சென்று சிலவற்றில் மாற்றிக்கொள்கிறோம். அப்பொழுது ஆக்சிடென்ட் ஏற்படுகிறது. அந்த ஆக்சிடென்ட் ஏற்படும் பொழுது நமக்கு நம் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு காயம் ஏற்படுகிறது. அந்த காயம் ஏற்படும் பொழுது அந்த செல்கள் புதுப்பிக்கப்படுகிறது. அந்த செல்கள் புதுப்பிக்கப்படும் போது அங்கே டெலிமீருடைய தயவு தேவைப்படுகிறது. எனவே அது அதிகமாக அதிகமாக சுரந்து சுரந்து டெலிமீர் சுரந்து நொதிகளை உற்பத்தி செய்து அந்த செல்களை புதுப்பிக்கும் போது நமக்கு அதனுடைய வேகம் குறைகிறது. எனவே அந்த வேகம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால், அந்த வேகம் தன்மையோடு இருக்க வேண்டும் என்றால் நாம் டெலிமிர்சாவை, அந்த டெலிமிர்சா என்று சொல்லக்கூடிய நொதியை நாம் பத்திரமாக வைக்க வேண்டும் என்றால் டெலிமோர் என்று சொல்லக்கூடிய அந்த 14உடைய குரோமோசோம்களுடைய நிலை பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்ளப்பட வேண்டும். எனவே உணர்ச்சி வயப்படுதல், போன்ற நிலைகளை தவிர்த்து மருத்துவமனைக்கு அடிக்கடி நோய்வாய்ப்படுறது என்னங்க, அது ஒரு நமக்கு ஏற்படக்கூடிய இழப்பு. எனவே அந்த செல் இழப்பை தவிர்க்க வேண்டும் என்றால் நாம் நல்ல பழக்க வழக்க ஒழுக்கங்களை தவிர்த்து நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்று கெட்ட பழக்கங்களை தவிர்த்து இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அப்பொழுதுதான் இந்த செல் டிவிஷன் என்று சொல்லக்கூடிய நிலை தரமாக இருக்கும். தரமாக இருக்கும்போது நாம் வயதானாலும் நமக்கு ஒரு நல்ல நிலை ஏற்படும். நமக்கு ஏன் தோல் சுருங்குது தெரியுமா? இந்த தோலை இழுத்து விட்டீங்கன்னா அது திரும்பி அந்த பழைய நிலைக்கு செல்ல வேண்டும். அது ஏன் செல்லலைன்னா டெலிமிர்ஸ் என்று சொல்லக்கூடிய நொதி சுரப்பு குறைந்து விடுகிறது என்று பொருள். நீங்களே இழுத்து பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த தோலை இழுத்து பார்த்தீங்கன்னா யாருக்கு உள்ளே செல்கிறதோ அவர்களுக்கு நல்ல டெலிமர் வேலை செய்கிறது என்று பொருள். யாருக்கு நல்ல அந்த அப்படியே நிற்கிறதோ அங்கு அந்த டெலிமர் என்று சொல்லக்கூடிய நிலை பாதிக்கப்பட்டு உள்ளது என்று பொருள். எனவே அல்லது குறைக்கப்படுகிறது, அதனுடைய வீரியம் குறைக்கப்பட்டு விட்டது என்று பொருள். இதை உணர்ந்து கொண்டு நல்ல பழக்க வழக்கங்களோடு வாழ்வோம் என்று கூறி, இதுதான் இந்த நம் வயதானதற்கும் மரணம் ஏற்படுவதற்கும் முக்கிய காரணி இந்த டெலிமோரும் ஒன்று. இது மட்டும் காரணமல்ல, இதை தவிர நிறைய காரணங்கள் இருக்கிறது. மைக்ரோகாண்ட்ரியால் சொன்னேன் இல்லையா, அப்புறம் ஜீனோம் இழப்பு, அந்த ஜீன் குறைபாடு நிறைய இருக்கிறது. எனவே இது மட்டும் காரணமல்ல, ஆனால் இதுதான் முக்கிய காரணம். இது ஒரு முக்கிய காரணி. இதை தவிர்த்து பிற காரணங்களும் இருக்கிறது. எனவே இந்த வயதானதை தள்ளி போட ஒழிய வயதானதை குறைக்க முடியாது, மரணத்தை குறைக்க முடியாது, மரணத்தை தவிர்க்க முடியாது. அதற்கான மருந்து இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை என்று புரிந்து கொண்டு வாழ்க்கையை நாம் அர்த்தத்தோடு வாழ்வோம், மன மகிழ்ச்சியோடு வாழ்வோம் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க டெலிமோர், வாழ்க அதனுடைய டெலிமோரின் சுரக்கக்கூடிய டெலிமேர்சா என்று சொல்லக்கூடிய பொருள். இரண்டையும் வணங்குவோம், இறைவனை வணங்குவோம். மீண்டும் சந்திப்போம்.